இதில் மிக முக்கியமாக ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த ஓட்டை காலணான்னு சொல்லக்கூடிய இந்த காலணா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவாகும். 1945ஆம் ஆண்டு, 40இலிருந்து 45ஆம் ஆண்டு வரை இரண்டாம் உலகப் போருடைய காலகட்டம். உலக நாடுகளெல்லாம் உலகப் போரில், இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்ற காலகட்டத்தில் இந்தியாவில் அதுபோன்ற நிகழ்வுகள் நடந்தேறியிருக்கிறது. முதலாம் உலகப் போருக்கு, இரண்டாம் உலகப் போருக்கு நம்முடைய சிப்பாய்களை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பதன் மூலமாக நாம் அதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் முதலாளித்துவ நாடுகளுடைய போர்களின் காரணமாக நாட்டில் உலோகத் தட்டுப்பாடு ஏற்படுகிறது. உலோகத் தட்டுப்பாட்டின் காரணமாக மக்கள் பயன்படுத்துகின்ற நாணயங்கள் கிடைப்பது அரிதாக ஏற்படுகிறது. தட்டுப்பாடு உருவாக்கப்படுகிறது. அந்த தட்டுப்பாட்டை நீக்குவதற்காக அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் மிக சிறப்பான ஒரு அளவுகோலை வைத்து நாணயங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நாணயம் மக்களிடத்திலே போய் சேர வேண்டும், அவர்கள் பயன்படுத்தி அந்த பொருள்களை வாங்கி வாழ்வாதாரத்துக்கு கடந்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த 5-6 ஆண்டுகளாக காலணா என்று சொல்லக்கூடிய ஓட்ட காலணா ஓட்டையாக ஒரு பெரும்பகுதி நாணயமும் இல்லாமல் வட்ட வடிவத்தில் இந்த நாணயத்தை எளிமையான முறையில் மக்கள் பயன்படுத்தி கொள்ளும் விதமாக உருவாக்கி வெளியிட்டிருக்கிறார்கள். பெரும்பகுதி யாருமே இதை காலணா என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். ஓட்ட காசுன்னுவாங்க. நாம் முன்னோர்கள் தாத்தா பாட்டியெல்லாம் கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் ஓட்ட காசு வச்சு நாம் ஒரு நாள் பொழுதுமே அந்த பொழுதை ஓட்டோம். அந்த ஓட்ட காசில் எல்லா பொருளையும் வாங்கினோம். மளிகை சாமான்களிலிருந்து எண்ணெய் சாமான்களிலிருந்து உப்பு மிளகாய் எல்லாமே வாங்க முடியுது. இன்றைக்கி 100 ரூபா, 50 ரூபா, 1000 ரூபா கொண்டு போனாலும் ஒரு பை ரொம்ப மாட்டேங்குதுன்னு சொல்லி எளிமையான முறையில் நமக்கு சொல்லுவாங்க.